அப்புறம் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதா சொல்லியிருந்தாங்க ஆளுங்கட்சியிலேருந்து தேர்தல் அறிவிப்பின் போது. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் குறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் பேசுகிறாங்க, மத்திய அரசின் சார்பாக பேச தான் செய்கிறாங்க. 2017இல் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 70 ரூபா இருந்துச்சு. 2016க்கு அப்புறமா 110 ரூபா, 110 ரூபா, 115 ரூபா, ஏன் 120 ரூபா, 115 ரூபா வரைக்கும் போனது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் பெட்ரோலோட விலை. அதே போல் டீசல் விலையும் ஒரு 55 ரூபா, 57 ரூபா, 58 ரூபான்னு போய்கிட்டு இருந்தது 60 ரூபா ஆனிச்சு. அப்புறம் கடகடன்னு எல்லாமே ஏறிடுச்சு. பெட்ரோல் டீசல் விலை இப்போ இன்றைக்கி என்ன ரேட்டில் விற்றுக்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஒரு ஃபிக்ஸடான ஒரு விலை நிர்ணயம் இல்லாமல் இருக்கும்போது ஒரு மாநில அரசால் எப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியும்? அதாவது இவ்வளவு தான் பெட்ரோல் டீசல் விலை அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய்கிட்டு இருந்தால் மட்டும்தான். ஏன்னா கச்சா எண்ணெய் வர்றது வந்துட்டு வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செஞ்சாங்கன்னா அந்த கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ கச்சா எண்ணெயை வாங்கும்போது மத்திய அரசுக்கு கொஞ்சம் செலவுகள் குறைவு தான். இதை இவங்க சுத்திகரித்து அவங்க வேலை செய்கிறவங்க கூலி, பராமரிப்பு செலவுகள், இதர செலவுகள் எல்லாம் போக எல்லாத்தையும் ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு ஃபிக்ஸடான ரேட்டை தான் வந்து கொடுத்தாகணுமே தவிர ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ரேட்டை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போது ஒரு நாட்டில் வந்து கச்சா எண்ணெய் ஏற்றி விட்றாங்கனாக்கா அவங்களோட நாட்டு வர்த்தகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய நாட்டு பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு விலையை நிர்ணயம் செஞ்சு அவங்க கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஒரு ஃபிக்ஸடான ஒரு ரேட்டு நிர்ணயமே கிடையாது. அப்போ வெளிநாடுகளில் இந்தியாவை போல் இப்போ 2016லேருந்து இப்போ கணக்கு 2017 அப்படிலேருந்து கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, 2017லேருந்து இப்போ கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு 7 வருஷம், 7 வருஷத்தில் அவங்க நாட்டு பொருளாதாரத்தின்படி அவங்க என்ன 30 ரூபாயை கூட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போது அவங்க ஒரு 30 ரூபா அவங்களுடைய பெட்ரோல் டீசலுக்கு கூட்டாத போது இங்கே மட்டும் ஏன் பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றிக்கிட்டே போகிறதுனால எப்படி ஒரு மாநில அரசால் விலையை குறைச்சி ஒரு தீர்மானித்து ஒரு மாநிலத்துக்கு பெட்ரோல் டீசலை கொடுக்க முடியும்? மத்திய அரசு எதில் வந்துட்டு வருமானத்தை அதிகப்படுத்தணுமோ அதிகப்படுத்திக்கிட்டு இந்தியாவுக்கு ஏற்றது மாதிரி வருமானத்தை அதிகப்படுத்திக்கிட்டு ஒரு ஃபிக்ஸடான ரேட்டை பெட்ரோல் டீசலுக்குன்னு நிர்ணயம் செஞ்சால் மட்டும்தானே இங்கே வந்துட்டு ஒரு மாநில அரசால் விலைவாசியை கட்டுப்படுத்தி பெட்ரோல் டீசல் விலையை தீர்மானிக்க முடியும். இது வந்து அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும், எல்லாருக்கும் புரியாது. வாய்க்கு வந்தது என்ன வேணால் பேசலாம், பேச முடியும். ஆனால் இதுதானே உண்மை, ஏற்றுக்கிட்டு தான் அவனுக்கு வேறு வழி கிடையாது.